வாழ்க வளமுடன். என் பெயர் லக்ஷ்மி. நான் இங்கு வந்து மன அமைதிக்காக வந்திருந்தேன். ஐம்பத்தி நாலு வருஷமாக கூட இருந்த என் கணவனை இறந்தபோது என்ன செய்ய போகிறேன் என்று தவிச்சிருக்கும் போது எப்போவோ ஒருத்தர் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னே அவருடைய குடும்பம் சூழ்நிலை காரணமாக இங்கே வந்து மூணு நாள் இருந்துட்டு போனேன், ஆலையாருக்கு போனேன் அப்படின்னு தான் சொன்னார். ஸோ அது மறந்து போச்சு. ஸோ இந்த இந்த சூழ்நிலையில் நான் என்ன பண்ண போகிறேங்கும்போது அந்த இது அசரீரி மாதிரி எனக்கு வந்தது. ஸோ அவருக்கு தான் நான் மனமாற நன்றி தெரிவிக்கணும். வாழ்க வளமுடன். நான் இங்கே வரும்போது என் மனநிலை ரொம்ப மோசமாக இருந்தது. இடம் புதுசு, அவரை விட்டு நான் வெளியில் வந்ததே இல்லை. எனக்கு ஏடிஎம்மே யூஸ் பண்ண தெரியாது கார்டு. ஸோ that's my சூழ்நிலை. எங்கேயும் தனியாக போனது கிடையாது. ஸோ போகிறோமே, புது இடத்துக்கு போகிறோம், எப்படி இருக்க போகுது, புது மக்கள் என்ன. வந்த பிறகு ஒரு ஒன் வீக் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் சுற்றும் சூழ்நிலை இந்த மாதிரி எங்கேயும் அமையாது. இவங்கெல்லாம் நம்மளுக்கு கொடு கொடுத்த கைடன்ஸ் ஆக்சுவலாக it is super. Psychiatrist அவர் வந்து சொல்லும்போது சரி அவரை போய் நம்ம ஒரு நாள் கன்சல்ட் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி என் மனநிலை அப்படி இருந்து நான் வந்து பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு இந்த ரெண்டு வாரம் இங்கே தொடர்ந்து பயிற்சினால நான் முடிவு பண்ணிவிட்டு இனி I don't need anymore consultation with psychiatrist. இப்போ என் மனசு அமைதியாக இருக்குது. அந்த ரெண்டு வாரத்துலேயே எனக்கு இதாகிட்டு அந்த அப்பாயின்மெண்ட்டை கன்சல்ட் பண்ணிட்டு நான் புக் பண்ண ரூம் எல்லாம் இது பண்ணிவிட்டு இப்போ I am going straight to my place. So நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே வந்ததுக்கு நான் எவ்வளவு மன அமைதி நாடி வந்தேனோ அதை விட பல மடங்கு கிடச்சிது. இதை வித் கின் அண்ட் கித் நம்ம சொந்தக்காரங்க கூட இருந்திருந்தால் கூட இந்த அளவுக்கு நமக்கு எனக்கு ராதர் மன நிம்மதி கிடச்சிருக்குன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் வாழ்க வளமுடன். மிக்க நன்றி.
அன்பு கொண்டு நெறியோடு வாழ்கவென அழுத்தமான நினைவலைகளை பரப்பி தவம் செய்கின்றேன்.